வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும், ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினரும் சேலம் புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மணி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் அமரகுந்தியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் இரண்டு பேரின் பெயரிலும் அர்ச்சனை செய்தும் சிறப்பு பூஜை செய்தும் வழிபட்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேலக்கவுண்டனூர் சேட்டு என்கிற அருணாச்சலம், ஆட்டுக்காரனூர் அசோக்குமார், ரெட்டிப்பட்டி ராஜ்குமார், ஆட்டுக்காரனூர் AK Mathaiyan, Kottamettupatti Robert Sundar, Rettipatti Thambudu Ezhumalai, Sikkampatti Kathirvel, Sikkampatti Kalai என்கிற கோவிந்தராஜ், எடப்பாடி சின்னுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.